வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த ரூட்ல போனா பரம ஏழையானாலும் கூட நீங்கள் பணக்காரனாவது உறுதி. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். நிச்சயம் உங்களுக்கு தேவையான ஒரு பதிவாக இருக்கும். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. போய் சேனல்ல போய் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் போடக்கூடிய பதிவுகளுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. கன்னியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் எந்த வழியில ஏற்படும், எதனால் ஏற்படும், அதை தெரிஞ்சிட்டாலே நம்ம ஜெயிச்சிடலாம். தோல்வி எங்கே ஏற்படுகிறது என்று தெரிந்துவிட்டால் வெற்றிக்குண்டான வழி பிறந்துவிடும். நஷ்டம் எங்க ஏற்படுவது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே லாபத்தை எடுத்துட முடியும். ஓகேங்களா? கஷ்டம் எங்க வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே அதிலும் தப்பிச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட விஷயம் எது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளிடமும் நண்பர்களிடமும் பணம் கொடுக்கல் வாங்கல், தங்க நகை கொடுக்கல் வாங்கல், வண்டி வாகனம் கொடுக்கிறது வாங்குறது, சொந்த வீடு சம்பந்தமான வீட்டு பத்திரங்கள், அதில் சொந்த வீட்டை அடமானம் வைத்து கடன் வாங்குவது மற்றும் ஒரு பார்ட்னர்ஷிப்ல தொழில் தொடங்குறது, காதல் மற்றும் கல்யாண சமாச்சாரங்கள்ல நண்பர்கள்ட்ட கலந்துக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும் நிகழ்வாக மாறிவிடும். ஸோ அந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மேலும் வெளிநாட்டு வாழ்க்கை, வேறு மாநிலத்திற்கு சென்று வேறு வேலை தொழில் பார்ப்பது, எப்படியாக பார்த்தாலும் பணம் கையிருப்பு மிச்சம் இருக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் உங்களுக்கு பதில் வரும். மேலும் எதிர்பாராத வண்டி வாகன விபத்துகள், வண்டி வாகனத்தால் இழப்புகள், நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இது ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் சொந்த பந்தங்களை நம்பி ஒரு தொழில் தொடங்குவது, அதனால் ஏற்பட்ட நஷ்டம். ஸோ இதெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு அவ்வப்போது காலை வாருவிடும் விஷயமாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்திலிருந்து நீங்கள்லாம் தப்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அன்று கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று யாரிடம் பணத்தை கொடுத்திருக்கிறீர்களோ அவர்களிடம் சிறிதளவாக பணத்தை வாங்குங்கள். கைகளில் விரல் மோதிரமாக வெள்ளி மோதிரத்தை அணிந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய நண்பர்களாகட்டும், உறவுகளாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், அவர்களுக்கு இனிப்பு சம்பந்தமான உணவுகளை அதிகமான முறையில் நீங்கள் சந்திக்கின்ற பொழுது வாங்கி கொடுக்கின்ற பொழுது நல்ல ஒரு பழக்க வழக்கம் மேம்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நடக்க இருந்த கஷ்ட நஷ்டங்கள் மறையும்.
ஓகேங்களா? ஸோ மேலும் kanni rasiயில பிறந்த நண்பர்கள் காமாட்சி போன்ற தெய்வங்களுக்கு கரும்பு சாற்றி வணங்குவது அல்லது கரும்பு சாற்றால் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி தரும். அதேபோல் ஐம்பொன் சிலைகளுக்கு, அதாவது கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவர் சிலைகளுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் அல்லது தேன் அபிஷேகம் செய்துவிட்டு பாருங்கள். உங்களுடைய பணத்தேவை உடனுக்குடன் பூர்த்தி அடையும். எதிர்பாராத பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல எப்பொழுதுமே வீடுகளில் குறிப்பாக பூஜை அறையில் தேன் அல்லது இனிப்பு சம்பந்தமான உணவு விஷயங்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது குறிப்பிட்டு தேன் இருப்பது மிகுந்த மிகுந்த உங்களுக்கு நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு அஷ்டலட்சுமியினோட அருள் கிடைக்கும். மேலும் குபேரனுக்கு உரிய உணவு பதார்த்தம் என்று சொல்லக்கூடிய ஊறுகாய், அதுவும் உங்களுடைய சமையலறையில் எப்பொழுதும் இருக்கின்ற பொழுது பணம் செல்வம் உங்களுடைய வீடுகளில் நிலையான முறையில் தங்கும். நீங்கள் பணக்காரனாகக்கூடிய சூழ்நிலை வாய்ப்பையும் இந்த கிரகங்களும் தெய்வங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி எறும்பு புத்துகளில் இருக்கக்கூடிய கரையான் புற்றுகள் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கும் அல்லது கரையான்களுக்கும் மண்டவெல்லம் அல்லது வெள்ளக்கட்டி போன்றவற்றை தூளாக இது பண்ணி அந்த இனிப்பை போடுறது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக சனிக்கிழமை என்று செய்வது நல்லது. இதெல்லாம் வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பணச்செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமான முறையில் வாழ்க்கையில் நீங்களும் பணக்காரனாவது உறுதி. ஸோ இந்த எளிய வழிபாடை செய்து பாருங்கள், தவறில்லை. இது அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.